கோவை SS குளம் ஒன்றியம் கீரணத்தம் ஊராட்சியில் மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக அன்புச்சோலை முதியோர் பகல் நேர பராமரிப்பு மனமகிழ் வள மையத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தில் துவங்கப்பட்ட அன்புச்சோலை முதியோர்கள் மனமகிழ் வள மையத்தினை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். துவக்க விழாவில் பிரபஞ்ச அமைதி ஆசிரமம் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் குருஜி சிவாத்மா, சமூக நலத்துறை அதிகாரி திருமதி அம்பிகா மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். முதியவர்கள் அமைதியான, ஆரோக்கியமான மற்றும் நிறைவான வாழ்க்கை வாழ்வதை உறுதி செய்து அத்தியாவசிய வசதிகளை வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். முதியோருக்கு வழங்கப்படும் இயன்முறை மருத்துவ சேவைகள், பொழுதுபோக்கு, திறன் மேம்பாடு நிகழ்வுகள் மூலம் மனமும் உடலும் சுறுசுறுப்புடன் இருக்கச் செய்யும் வகையில் இங்கு துவங்கப்பட்டு பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் மூலம் பராமரிக்கப்படும். இந்த அன்புச்சோலை மையம் துவங்கி 3 நாட்களில் 20க்கும் மேற்பட்ட முதியோர்கள் இங்கு பகல் நேரங்களில் விசாரிக்கவும், உணவு, தேநீர் அருந்தவும் அவ்வப்போது வந்து செல்கின்றனர். இவர்களுக்கு காலையில் காஃபி, வடை வழங்கப்பட்டது. மதியம் சாதம், சாம்பார், ரசம், மோர், பொரியல், ஊறுகாயுடன் உணவு வழங்கினார்கள். பின்னர் மாலையில் டீ, பிஸ்கட் வழங்கப்பட்டது. இங்கு வயது முதிர்ந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் தங்களுக்குள் அன்பை, குடும்ப விஷயங்களை பரிமாறிக்கொண்டு, மனம் விட்டு பேசிக்கொண்டு கேரம் மற்றும் செஸ், தாயம், பல்லாங்குழி போன்றவற்றை விளையாடுவதை பார்க்கும்போது மனதை நெகிழ்ச்சியடைய செய்கின்றது. பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் சார்பாக கூறுகையில், முதியோர்களை பராமரிப்பதற்கு 5 உதவியாளர்கள் மற்றும் ஒரு அலுவலக பொறுப்பாளரை நியமித்துள்ளோம். காலை காஃபி, மாலை டீ, ஸ்நாக்ஸ் மற்றும் மதியம் உணவு வழங்கி வருகின்றோம். மேலும் 3 நாட்களுக்கு ஒரு முறை பொது மருத்துவர் மற்றும் பிசியோதெரபிஸ்ட் வருகை புரியும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்தனர். இங்கு 3 முதியோர்கள் வீடு இல்லாமல் ஆதரவற்ற நிலையில் தங்குகின்றனர். அவர்களுக்கு 3 வேளையும் உணவுகள் வழங்கி பராமரிக்கிறோம் என்று தெரிவித்தனர். முதியோர்கள் கூறுகையில், எங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தி பேச ஆள் இல்லாத எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்படி ஒரு வாழ்க்கையும் அன்புச்சோலையை ஏற்படுத்தி தந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறினார்கள். மொத்தத்தில் உலகம் போற்றும் திட்டங்களில் ஒன்றாக இந்த அன்புச்சோலை மையம் திட்டம் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.